வீட்டுக்காரர் தான். வீட்டுக்காரருக்காண்டி தான் நம்மளுக்கு எதுவுமே கிடையாது.
இந்தா இது.
வீட்டுக்காரரோட வேகமா சேரணும்.
வரலட்சுமி என்ன தெரியுமா? வீட்டுக்காரங்க
சரி வைங்க.
அது நல்லா இருக்கே.
வரலட்சுமி
அமுதமே அத்தை எடுக்காத.
அவர் தானே உங்க சொத்தே, அவர் தானே உங்க சொத்து, வேற யாரு?
வேலு சும்மா வெயிட்டா இருக்கு. இந்த விளக்கே வெயிட்டா இருக்கு.
இது என்ன உரியிற மாதிரியே இருக்காங்க வாட்டர்
மம்மி மம்மி உடஞ்சி வச்சு பாரு.
உரியுது.
எப்படி
உடஞ்சி.
எங்க மாட்டுறது? அப்படிதான் ஒட்டியிருக்காங்க.
இது விளக்கு ஏத்தலாமா?
சுத்தி எடுப்பேன். ஆ ஏத்தலாம். இது ஒன்னையும் எடுக்காது, சுத்தி எடு. ஒண்ணுன்னா எடுத்து காமி.
அம்மா வெயிட்டாக இருக்குமா?
வெயிட்டா இருக்கும். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. இது எப்படி கத்திரி விடுறது?
இதுதான் தண்ணி. இந்த இதுக்குள்ள விடணும். இதை எடுத்து இதுக்குள்ள விட்டணும். அப்படியே அதுக்குள்ள விட்டு இந்த வெளியே எடுத்துட்டு திருப்பி இதுல போட்டு வைக்கணும். இந்த வெளியே நம்ம மேலே இப்படி கொளுத்தி மேலே மேலே
நல்லா இருக்குல்ல?
வீட்டில் அணையா விளக்கு
இங்கிட்டலாம் அங்க
என்னம்மா உண்டியல் எடுத்தாங்க, தூக்கி வச்சாங்க போல.
இது வந்து என்னால் எடுத்து ஒண்ணுன்னா எடுத்து காட்டலாமா?
சரி தள்ளுமா, வாமா, அப்படியே வா, நம்ம போவோம். இதெல்லாம் நினைக்கிறேன்.
டஸ்ட்பின்
குட்டியா குனிஞ்சு குனிஞ்சு போவா. அந்த ஆத்மா அங்கிருந்து வரமாட்டா போல.
ஏய், 750 ரூபா. நித்யா நித்யா ஏம்மா எல்லாத்துக்கும் ஊம்பா. ஏய் ட்ரெஸ் நித்யா நித்யா இங்கிட்டு வாங்க. அங்கேயா இங்கிட்டு சொன்னாங்க. நீ இங்க பாரு பாப்பா, இங்க பூரா ஃபேன்ல விட்டு பாரு. எடு எடு.
அம்மா கிளாக்கு, அம்மா கிளாக்.
கிளாஸ் இருக்கு.
இங்கே பாரேன். அம்மா இது வாங்குவோமா?
இது வாங்கிடுவோமா?
ஆ இது வாங்கலாம்.
இது வாங்க. எஸ், போய் அம்மா போய் போவோம்.
அதே எடுத்துட்டீங்களா? என்ன பாக்குறது கூட தூக்குறா.
அழகா இருக்குல்ல. அம்மா பேக் வாங்கிக்கோ.
நல்லா இருக்கா?
இந்தா.
அம்மா வீடு அம்மா வீடு.
ஆஹா அழுக்கா இருக்கு, அழுக்கா இருக்கு.
நேரம் வச்சு எடு.
ராதாக்கா இங்கிட்டு வாங்க, அங்கேயே இருக்காது.
இது வேணாம்.
இங்க வாமா.
டாப்பு வேற இருக்கா?
அட பைத்தியம்
லெக்கினும் இருக்கு.
பைத்தியமா எங்க அப்பா கல்யாணம்.
ஏய் நல்லா இருக்கு நைட்டி.
நைட்டு இருக்கலம்மா.
நைட்டி இருக்கு, வேண்டாம்.
அம்மா செப்பல், அம்மா செப்பல், அம்மா செப்பல், அம்மா செப்பல், செப்பல், அம்மா செப்பல்.
இப்படியே போகாத, இதை காட்டுடின்னா ஓன்ட்ட கொடுத்தேன். இங்க இப்படியே காட்டு.
அவ எதையுமே எடுக்கல நித்யா.
ஆமா,
ஏ 160 ரூபா டாப்பு.
மாதிரி இல்லையே.
எத்தனை மணியாச்சு?
அம்மா உனக்கு நல்லா இருக்கு.
இதா
இது உங்க மகளுக்கு நல்லா
எங்கே காட்டுங்க. ஏய் யாருக்கு? இனிமே தான் நான் பெக்கணும்.
ஏய் திரும்பலாம். இது எலாஸ்டிக் விரிச்சு விட்டா வரும் பாருங்க.
ஏன்டா அங்க வச்சிருக்கேன், உள்ள நுழைய மாட்டேங்குது. சூப்பரா இருக்கு. இந்த இதெல்லாம் எம்ப்ராய்டரி போட்டது. பெருசா இருக்கா சிறுசா இருக்கான்னு மட்டும் விரிச்சு பாருங்க.
இது நல்லா இருக்கு.
ஏய் 160 ரூபானா பரவாயில்லையே. 160 தானே.
மா செப்பல் வாங்க.
ஓ சூப்பரா இந்த.
ஐயோ, எதை எடுக்க எதை விடனே தெரியலையே.
ஆ பாருடா, ஓடியா இருக்காங்க.
செப்பல் எடுத்தம்மா.
எம்மா இந்த பாக்குற பைத்தியத்தை கூட்டிட்டு போக மாட்டேங்குது.
செப்பல் எது வேணும்?
இந்த பைத்தியத்தை கூட்டிட்டு
என்னைய பைத்தியம்ட்டான் என் மகன்.
இந்த டாப் நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு.
சிம்பிளா இருக்குல்ல?
மா
எனக்கு பத்தாதான், சைஸ் பத்தாது.
மா நான் ஷூ வாங்கிவா? ஷூ இதை எடுத்தாலும் அதை எடுத்தாலும்
சரி, ஷூ வாங்கிக்க பேசாம. ஆமா.
சூப்பரா இல்ல?
அம்மா பெருசா இருக்குது.
ம், சிறுசு இருக்குமே.
அம்மா பெருசா இருக்கு.
அந்த அந்த இருக்கு. இதுவும் பெருசா தான் இருக்கா?
இது ஆனா அழகா இருக்கு. கண்ணாடி
எதுவுமே அழகாவே இல்லை.
நீங்க காட்டவே இல்லையே.
மம்மி தொட்டு பாரு.
ஏமா உங்க பிள்ளைக்கு செருப்பு எடுத்து தர வேண்டியதானே?
நல்லா அதான் இந்த ஷூ பெருசா இருக்குன்றா.
ஏய், இது ஜென்ஸுக்கு தான்.
ஜென்ஸு ஷூவா தான் இருக்கு.
இதுவா செப்பல வேணாம்.
அம்மா கிருஷ்ணர் பாரு.
அழகா இருக்கு. இரு, இங்கிட்டு ஒரு விசிட் போயிட்டு வந்துடுறேன். நான் என்ன தெரியுமா எடுத்திருக்கேன்? சொல்லுங்க பாப்போம். உங்ககிட்ட தான் கேட்டேன். இல்ல, 7 குதிரை எடுத்திருக்கேன்.
இங்க
நானும் மூஞ்சிய கட்டக்கூடாதுங்கிறீங்க, அப்புறம் எப்படி நான் வீடியோ எடுக்கிறது?
நித்யா எவ்வளவு வெயிட்டா இருக்கு பாரு.
ம், இங்க
என் மாமியிட்ட காமிச்சிட்டு வந்து நான் வாங்கிக்கிறேன் கேட்கலாம்.
பரவாயில்ல, நல்ல வெயிட்டா இருக்குமா?
ஏமா நீ வாங்கினல கடாய் இல்ல, தோசை மேல கடாய், ஸ்டவ் மேல கடாய்.
நான் ஆமா. ஏ, நான் வச்சிருக்கிறத விட இது நல்லா அகலமா இருக்குல்ல?
ஆமா.
பெருசா இருக்கு.
இங்க வா. உனக்கு இது ரெண்டும் நல்லா இருக்கு. அந்த ரெண்டுல இது நல்லா இருக்கு.
ம், இது நல்லா இருக்கு.
வாங்கிக்குவா.
ம், வாங்கிக்கோ. என்னம்மா,
இங்க பாருங்க.
என்னைய வாங்கவும் விட மாட்டாங்க, பார்க்கவும் விட மாட்டாங்க.
ஏய், அழகா இருக்குது பாரு.
ஐயோ, செம்ம கியூட்டா இருக்கு.
அத வாங்க வேண்டியதானே?
ஐயோ,
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, அத வேணாம்.
நான் எங்க வீட்டுல கிளம்புறேன்.
என்கிட்ட அடுப்பு இருக்கு, இந்த பால் காய்ச்சுற சட்டியும் இருக்கு, இந்த இட்லி, இதே இட்லி சட்டி தான் நானும் வச்சிருக்கேன். இதே பாத்திரம் வச்சிருக்கேன். இது நல்லா இருக்கே, நல்லா குழம்பு வச்சுக்கலாம்.
இது எதுக்கு?
இதை எங்க போட?
இது நல்லா இருக்குல்ல? அந்த அம்மா வாளி வச்சிருக்கேன் பாரு, அங்க போய் போடு. ஏன் அழகா இருக்கு.
ம். ஆஹா, இதெல்லாம் எடுக்கக்கூடாது. எது வேணுமோ அது மட்டும்.
ஆமா, குட்டி பேக்காக எடுத்தாம்மா, நல்லா இருக்கு.
ஆஹா.
ஏம்மா இப்படி இருக்கு?
அம்மாக்கு ஒரு பேகு.
ஒரு அழகான.
ஆ, எடு.
இது வெயிட் தாங்குமாக்கா இந்த பேக்லாம்?
போதுமா வீடியோ எடுத்தது?
அதாவது நீங்க என்ன பண்ணணும்னா நேரா அங்க இருந்து எடுத்துக்கிட்டே வரணும்.
ம். ஆமா.
அதை விட்டுப்புட்டு நம்ம பேசுறதா இருக்கும் அதுல.
ஐயோ, எப்படி வெளியே போகணும்னு மறந்துடுச்சு.
எது?
இல்ல, மெமரி இதாகிடுச்சுன்னு சொல்லி வந்துச்சு.